Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் வாங்கிட்டு வந்தது உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் நான் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நான் வந்து ஜீரக பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி நம்ம ஊற வச்சிட வேண்டியதுதான். சூப்பராக வந்து நமக்கு மசாலாலாம் ஊறி ரெடியாக இருக்கும். இப்போ தோசைகள் நல்லா சூடானதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கறி லீவ்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போது மீன் துண்டுகளை வச்சு நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. நல்லா கல் சூடானதும் ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு பக்கமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இதை மாதிரி அப்பப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து உள்ளே வர நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். அப்பப்போ ஆயில் வந்து அது மேலே எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுற வேண்டியதான். சூப்பரான மீன் வறுவல் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அந்த சின்ன வெங்காயம் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.